அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆடிப்பெருக்கு. குடும்பத்தில் சந்தோஷம் பெருக்கணும், மங்களங்கள் பெருக்கணும், தொட்ட காரியத்தில் எல்லாமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான அற்புதமான ஒரு வழிபாட்டு காலம்தான் ஆடிப்பெருக்கு. இந்த நாளை பெண்களுக்கான மிக முக்கியமான குறிப்புகள் தான் இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். பொதுவாகவே ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு நம்ம குலதெய்வத்துக்கான எந்த ஒரு பூஜைகள் வழிபாடுகள் செஞ்சாலுமே அது நமக்கு முழு அனுகிரகத்தை தருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நாளைக்கு ஆடி பெருக்கு அன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்குதுங்கிறது கூடுதலான விசேஷம். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணாலுமே உங்கள் குலதெய்வத்தை மனசில் நீங்கள் நினச்சிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து குலதெய்வத்தோடு கூடி நீங்கள் அந்த அம்பாள் கிட்ட வேண்டுறப்ப கண்டிப்பாக நீங்கள் தொட்ட காரியத்தில் வெற்றி கிடைக்குங்க. நாளைக்கு நம்ம பெண்கள் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்களும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எப்பயுமே எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் பிள்ளையார் வழிபாடு தான். அந்த பிள்ளையாருக்கு அந்த மஞ்சள் பிள்ளையாரை வந்து நம்ம பிடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம வீடாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஆற்றங்கரையில் இல்லாட்டி குளத்தங்கரை அப்படி வேறு எங்கேயாச்சும் போயிட்டு நீங்கள் நீர்நிலைகளில் நீங்கள் வழிபாடுகள் பண்ணாலுமே பிள்ளையாரை பிடித்து வைக்க மட்டும் நீங்கள் மறக்கவே கூடாது. எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் இப்படி பிள்ளையாரை பிடிச்சிட்டு நம்ம வந்து ஒரு வேண்டிக்கிட்டோன்னா அந்த ஒரு விஷயங்கள் எந்தவித தடையுமே இல்லாமல் நல்லா நமக்கு சக்ஸஸ் கொடுக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நாளைய தினம் கண்டிப்பாக பிள்ளையாரை பிடிப்பதற்கு நீங்கள் மறக்கவே கூடாது. அதே நேரம் நிறைய பேர் ஒரு பூஜைகள் இது மாதிரி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பிள்ளையாரை என்ன மஞ்சள் பிள்ளையாரை என்ன பண்ணுறது, அப்படியே தேவையில்லாமல் இந்த குப்பையில் கொட்டிடுறாங்க. அப்படி பண்ணவே கூடாதுங்க. அந்த மஞ்சள் பிள்ளையாரை கையோடு நீரில் கரைச்சிட்டு அங்கே தண்ணிக்கு நீங்கள் ஏதாவது நீர்நிலைகள் இருந்ததுன்னா தண்ணீரில் நீங்கள் கரைச்சி விட்டுடலாம். இல்லாட்டி இதை பூஜை பண்ண பிள்ளையார், அப்போ அந்த பிள்ளையாரை வந்து உங்கள் வீட்டில் கொஞ்சோண்டு பக்கெட் தண்ணியோ இல்லை செம்பு தண்ணியோ நம்ம அதை கரைச்சிட்டு உங்கள் வீட்டோட மூலை முழுக்கெல்லாம் தெளிச்சிட்டு நம்ம வந்து நம்ம கால்படாத இடத்துல உங்கள் வீட்டில் செடிகள் ஏதாவது இருக்குது, துளசி செடி ரோஸ் செடி இருந்ததுன்னா அந்த செடியில் நீங்கள் விட்டலாம். ஏன்னா இப்படி தான் ஆக்சுவலாக அந்த பிள்ளையார் கரைக்கிற விதமே. அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நாளைக்கு இது மாதிரி நம்ம உங்கள் வீட்டில் வீட்டு பூஜையாக இருக்கட்டும், வெளியில் எங்கே பூஜைகள் நீங்கள் பண்ணாலுமே ஏதாவது ஒரு 3 அல்லது ஒரு 5 சுமங்கலி பெண்களுக்கு மங்களமான பொருட்கள் வெத்தலை பாக்கு மஞ்சக்கயிறு மஞ்சள் குங்குமம் இப்படி வச்சு கொடுக்கறதுங்கிறது நம்ம குடும்பத்துக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் அதே மாதிரி நம்ம வீட்டுக்கும் சுப நிகழ்ச்சிகள் நல்லா ஏதாச்சும் தாமதமாக இருக்குது, குழந்தை பாக்கியத்துக்கு கல்யாணத்துக்கு அப்படி வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் வேண்டியிருப்போம். அப்படி எல்லா விஷயங்களுக்குமே கொஞ்சம் தாமதங்கள் இருந்ததுன்னா இது நாளைக்கு இது மாதிரி மங்கள பொருட்களை நம்ம யாருக்காச்சும் நாளை தினம் தானமாக கொடுக்குறப்ப நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு சுப நிகழ்ச்சிகள் தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அடுத்ததாக அம்பாளுக்கு முடிந்தால் உங்கள் கையாலே வேப்பிலை மாலை வந்து நீங்கள் நாளைக்கு சாத்திட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் படைச்சு வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா நான் அதாவது ஆடி பெருக்குக்கு இது மாதிரி வேப்பிலை வந்து நம்ம இப்போ உங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக உங்கள் நிலைவாசலில் வேப்பிலை தோரணம் கட்டுறது, இல்லாட்டி ஒரே ஒரு கொப்பு வேப்பிலையாச்சும் நீங்கள் பறிச்சுட்டு நிலைவாசலை சொருகி வைக்கிறது, சுவாமி படங்களுக்கு நீங்கள் வைக்கிறது, நம்ம கலசம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூஜைக்கு அந்த மஞ்சள் தண்ணீர் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் வேப்பிலைகள் போடுறது. அப்படி செய்வதன் மூலமாக அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கிடைக்குங்க. அதனால் கண்டிப்பாக நாளை தினத்தில் நீங்கள் அம்பாளுக்கு வேப்பிலை சாற்று நீங்கள் வழிபடுங்க. அதே மாதிரி இந்த ஆடிப்பெருக்குக்கு தாலி கயிறு மாற்றுறதுங்கிறது தான் விசேஷமே. அது வந்து மாங்கல்ய பலத்தை நமக்கு அதிகரிக்க பண்ணும். அதனால் இப்போ ஏற்கனவே இப்போ தாலிச்சரடு நம்ம அணிஞ்சிருந்தா கூட, இல்லை கயிறு வந்து இப்போ அணிஞ்சிருந்துட்டு, இல்லாட்டி நிறைய பேர் கோல்டில் போட்டிருப்பாங்க, அப்படி ஒரு இல்லாட்டி மஞ்சள் கயிறு கட்டியிருப்போம். அப்படி வந்து நீங்கள் அது மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கயிறு மாற்றுறப்ப சின்னதான ஒரு மஞ்சள் கயிறாச்சும் நம்ம கழுத்தில் இருக்கிறதுங்கிறது எப்பயுமே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த தாலி சரடு மாற்றுறப்ப நல்ல நேரம் பார்த்து தான் நம்ம தாலி கயிறை மாற்றணும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம குடும்பத்துக்கு சில மங்கள பொருட்கள் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவுகள் கொடுத்துருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த ஒரு பதிவையும் போய் பார்த்து கண்டிப்பாக நீங்கள் பயன் அடைஞ்சுக்கோங்க. அப்படி வாங்குறப்ப நமக்கு வந்து முக்கியமான பொருட்கள் நாளைக்கு, ஏன்னா இப்போ வந்து கரெக்டாக 3ஆம் தேதி வருது, நமக்கு மாதத்துடைய தொடக்க நாள். நம்ம மாதத்துக்குன்னு சில ஜாமான்கள் வீட்டுக்கு வாங்குவோம் பார்த்தீங்களா, அரிசி, உப்பு, புளி, மளிகை ஜாமான்கள், அது மாதிரியான சில மங்கள பொருட்களை வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கி வச்சு நீங்கள் அன்றைய நாள் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலே நல்லபடியான ஒரு சுப மங்களங்கள் நமக்கு நடக்கும் அப்படின்னு ஐதீகங்கள் இருக்குது. அதனால் தன தானியங்கள் வந்து எப்பயுமே குறையாமல் நம்ம அன்றைய நாளில் பார்த்துக்கணும். அதாவது ஃபுல்லாக எல்லா பருப்பெல்லாம் காலி பண்ணி வைக்கிறது அப்படி இல்லாமல் எல்லா பொருட்களையுமே அன்றைக்கி நீங்கள் வாங்கிட்டு வந்த கையோட பூஜையில் வச்சுட்டு அந்த அந்தந்த டப்பாவில் நம்ம கொட்டி வச்சு அப்படி நிறச்சி வச்சோன்னா தன தானியத்துக்கு என்றைக்குமே பஞ்சமே இருக்காது அப்படின்னு ஒரு ஐதீகங்கள் இருக்குங்க. ஏன்னா அடிப்படையில் நம்முடைய இந்த மாத ஜாமான்கள் வந்து எப்பயுமே குறையில்லாமல் அப்படி நல்லா நிறைவாக இருந்ததுன்னா ஏழு ஏழு பிறவிக்கும் நமக்கு வறுமைங்கிற நிலைமையே ஏற்படாது. நமக்கு நல்லபடியான அந்த ஒரு சாப்பாட்டுக்கு என்றைக்குமே பஞ்சம் இருக்காது அப்படின்னு ஒரு ஐதீகங்கள் சொல்லுது. அதனால் நாளைக்கு வீட்டுக்கு தேவைப்படுகின்ற முக்கியமான பொருட்களை நீங்கள் வாங்கி வைக்கிறதுக்கு மறக்க வேணாம். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் என்ன பூஜை பண்ணாலுமே நாளைக்கு மஞ்சள் தூள் வாங்கலாம், குங்குமம் வாங்கலாம், அப்படி எது வாங்கினாலும் மறக்காமல் வாங்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா குண்டு மஞ்சள் தான். ஒரே ஒரு குண்டு மஞ்சளாச்சும் ஒரு ஐதீகத்துக்கு வாங்கி நாளைக்கு சுவாமிக்கு வந்து நீங்கள் வச்சு படைச்சிட்டு அந்த குண்டு மஞ்சளை எடுத்து உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம். இப்படி நம்ம எடுத்து வைக்கிறதன் மூலமாக நிச்சயம் உங்கள் வீட்டுக்கு பொன்னும் பொருளும் நிச்சயம் தேடி வரும். இப்போ அக்ஷய திருதியைக்கு இணையான நாள் தான் ஆடிப்பெருக்கு. நிறைய பேர் தங்கம் வாங்குவாங்க, வெள்ளி வாங்குவாங்க, இல்லை முக்கியமான வேறு ஏதாவது பொருட்கள் கூட வாங்குவாங்க. அப்படி பெரிய அளவில் வாங்க முடியாட்டி கூட ஒரே ஒரு குண்டு மஞ்சள்ங்கிறது தங்கத்துக்கு இணையான ஒரு பொருள். அதை வந்து நீங்கள் சுவாமிக்கு வச்சுட்டு அதை கையோடு நம்மளுடைய வீட்டோட இந்த மாதிரி பீரோவில் கேஷ் பாக்ஸில் வைக்கிறப்ப கண்டிப்பாக நமக்கு அந்த பொன்னையும் பொருளையும் இந்த ஒரு குண்டு மஞ்சளை தேடி ஈட்டி கொண்டு வந்து தரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் எளிமையான இந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், உங்களுக்கு எவ்வளவு தான் எங்களுக்கு நேரமே இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்கும் அப்படின்னாலுமே இந்த ஆடிப்பெருக்குனால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்ய தவறவே கூடாதுங்க. காலையில் குளிச்சுட்டு வந்த கையோட முதல் வேலையாக நம்ம வீட்டு அடுப்படை இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த எந்த டேப்பு உங்ககிட்ட நல்ல தண்ணி குடிக்கிற தண்ணி இருக்கோ, நிறைய பேருக்கு டேப்பில் தண்ணி நீங்கள் பிடிப்பீங்க, நிறைய பேர் கேன் வாங்குவீங்க, நிறைய பேர் வீட்டில் இப்போ தான் ஆர்ஓ வசதிகள் இருக்குது, நம்ம தண்ணி பியூரிஃபை பண்ணி பண்ணுறோம் பார்த்தீங்களா. அப்படி தண்ணி குடிக்கிற தண்ணி எந்த தண்ணியாக இருந்தாலுமே அதில் ஒரு பாத்திரம், அதாவது நம்ம வீட்டில் உங்கள் வீட்டில் குடம் இருந்ததுன்னா குடம் எடுத்துக்கலாம், இல்லாட்டி செம்பு தாம்மா இருக்குது, குடம்லாம் இல்லை நாங்கள் அப்பப்போ தான் பிடிச்சிக்கிறோன்னா நல்லா சுத்தமான செம்பில் கொஞ்சோண்டு நீங்கள் ஃபுல்லாக அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் நிறச்சி பிடிச்சிட்டு உங்களோட அடுப்படியோட வடகிழக்கு மூலை, ஏன்னா அதுதான் ஈசானிய மூலை, அந்த இடத்துல அந்த செம்பு தண்ணி இல்லாட்டி குடத்து தண்ணியை வச்சுட்டு அதற்கு முன்னாடி சின்னதான ஒரு கோலம் போட்டுட்டு உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அதை வச்சுட்டு, இல்லை பழங்கள் இருக்குன்னா வைக்கலாம். வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு ஒரே ஒரு அகல்ல நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு அந்த இடத்துல மட்டும் நாளைய தினம் மட்டும் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இது வரைக்கும் நாங்கள் வழிபடலை, நாங்கள் இது மாதிரிலாம் அடுப்படியில் வந்து நாங்கள் வந்து சுவாமி கும்பிட்டு பழக்கமே இல்லை அப்படின்னாலுமே நாளைய தினம் நீர்நிலைகளுக்கு இந்த நீருக்கு நம்ம வந்து மரியாதை கொடுத்து நம்ம வணங்கினோன்னா கண்டிப்பாக பஞ்சபூதத்துடைய சக்தி தான் நீர். நமக்கு அந்த சக்தியானது பரிபூர்ணமாக கிடைக்கும். குடும்பத்தில் எல்லாமே நல்ல பெருக்கெடுத்து வருங்க. இப்போ நிறைய பேர் வீடுகளில் கேணி இருக்கும். பழைய காலத்து வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கேணி வச்சுருப்பாங்க முன்னாடி. அப்படி இந்த கேணி வெளியில் இருக்குமா எங்களுக்குன்னா கேணி முன்னாடி தாராளமாக இது மாதிரி ஒரு விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் பூக்கள் வச்சுட்டு நீங்கள் தாராளமாக வழிபடலாம். பூஜை அறையில் இப்படி நீங்கள் வழிபடுறீங்கன்னா பூஜை அறையில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். ஒரு செம்பு தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உதிரி புஷ்பங்கள் வச்சுட்டு அந்த நீரை வழிபடலாம். ஆனால் காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக அடுப்படியில் இது மாதிரி ஒரு பாத்திரம், ஒரு குடம் தண்ணி மட்டும் பிடிச்சிட்டு அந்த இடத்துல ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்களேன். நல்ல குடும்பத்துக்கு நல்ல அக்ஷய பலன்கள், நல்ல எல்லா சுபமங்கலங்களும் நிச்சயம் வீடு தேடி வரும். சின்னதான ஒரு விஷயங்கள் தான். இந்த குட்டி குட்டி டிப்ஸை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்கள் இஷ்ட தெய்வத்துடைய பெயரை வந்து நீங்கள் பதிவிடுங்க. பார்க்குற எல்லாருக்குமே உந்துதலாக தூண்டுகோலாக இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.